ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செஞ்சாராம். அந்த ராஜா கடவுள் பக்தி நிறைந்தவராம். ஒரு நாள் கடவுள் ராஜா கனவுல தோன்றி, எனக்கு சேவை செய்ய வா மகனே என அழைத்தாராம். உடனே ராஜா துறவரம் பூண்டு கடவுளுக்கு சேவை செய்ய முடிவெடுத்தாராம். அப்போ அவரின் நாட்டை யார் ஆட்சி செய்வது என்ற கேள்வி எழுந்ததாம். ராஜா ஒரு அறிவிப்பை வெளியிட்டாராம். ராஜா கேட்கும் கேள்விக்கு பதிலளிப்பவர் இந்த நாட்டின் அரசனாகலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு வருடம் மட்டுமே அரசராக இருக்க முடியும். அடுத்த ஆண்டு மக்கள் நடமாட்டம் இல்லாத கொடிய காட்டு மிருகங்கள் வாழும் பயங்கரமான காடுகள் நிறைந்த தீவில் கொண்டு போய் விடப்பட்டு விடுவார்கள் என்பதுதான். பலரும் இந்த அறிவிப்பை கேட்டு அரண்மனைக்கு வந்தார்களாம். ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்படுபவர் அடுத்த ஆண்டு காட்டில் விடப்படுவார் என்றதும் போட்டிக்கு வரவில்லை என சென்று விட்டார்களாம். அந்த நிபந்தனைக்கு சரி என வந்த சிலருக்கு கேள்வி கேட்ட ராஜா ஒருவரை தேர்ந்தெடுத்து ராஜா ஆக்கினாராம். பின் துறவரத்திற்கு புறப்பட்டு விட்டாராம். அப்போது மந்திரியாரை அழைத்து இதே போட்டியை வருடா வருடம் நடத்துமாறு கூறிவிட்டு காட்டிற்கு சென்று விட்டாராம். மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தாராம். கடைசி 2 மாதம் அவரை பயம் தொற்றிக்கொண்டு பல வியாதிகள் வந்ததாம். சரியாக ஒரு வருட முடிவில் ராஜாவை அந்த கொடிய தீவில் கொண்டு போய் விட்டுவிட்டு மந்திரி ராஜா அறிவித்த போட்டியை நடத்தினாராம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆண்டுகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாக்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களுக்கு அதிக வரிகளை விதித்து அவர்கள் மட்டும் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து இறுதியில் தீவில் கொண்டு போய் விடப்பட்டார்களாம். அவர்கள் அனைவரும் தீவில் இருந்த கொடிய மிருகங்களுக்கு இரையானார்களாம். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்ததாம். மக்கள் வறுமையில் வாழும் முறையறியாமல் தத்தளித்தார்களாம். நமக்கு ஒரு நல்ல மன்னர் வரமாட்டாரா என ஏங்கிக் கொண்டிருந்தார்களாம். இப்போதும் ஒரு ராஜாவின் ஆட்சி காலம் முடிந்து புதிய ராஜாவை தேர்ந்தெடுக்கும் போட்டி தயாரானதாம். மந்திரியார் வந்திருந்தவர்களுக்கு போட்டி கேள்விகளை கேட்டு ஒரு மன்னரை தேர்ந்தெடுத்தாராம். இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மன்னர் முதலில் அந்த நாட்டின் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு மக்களை சந்தித்தாராம். மக்களின் ஏழ்மை நிலையை பார்த்த மன்னர் மக்கள் நிலை உணர்ந்து மிகவும் கவலைப்பட்டாராம். மன்னர் உல்லாச வாழ்க்கை வாழாமல் கஜானாவில் இருந்த தங்கம், வைரம், வைடூரிய நகைகளை விற்று மக்களுக்கு விவசாயம் மற்றும் தொழிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அனைவரையும் ஒரு வேலையில் அமர்த்தினாராம்.
மக்கள் அனைவரும் தங்களுக்கேற்ற வேலை பார்த்து தங்கள் குடும்பத்திற்கான பணத்தை சம்பாதித்தார்களாம். விவசாயமும் செழித்ததாம். மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்களாம். பின் மன்னர் அந்த நாட்டின் சிறைச்சாலைக்கு சென்று கைதிகளை சந்தித்தாராம். கைதிகளின் குறைகளையும் கேட்டறிந்தாராம். அடுத்த நாள் அரண்மனையில் அமைச்சரை சந்தித்த மன்னர், என்ன அமைச்சரே, நம் நாட்டில் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்க, அதற்கு அமைச்சர், மன்னா, மக்கள் சுபிட்சமாக வாழ்கின்றனர் என்றாராம். இப்போது அரசர், மந்திரியாரே, எனக்கு ஒரு யோசனை. நம் சிறைச்சாலையில் இருக்கும் கைதிகளுக்கு விடுதலை அளிக்கலாம் என நினைக்கிறேன் என்றாராம். அதற்கு மந்திரி, அரசே, நாட்டில் குற்றங்கள் மலிந்துவிடும் என்றாராம். அரசர் மந்திரியிடம், மந்திரியாரே, கைதிகளிடம் பேசியதில் அவர்கள் அடைந்து கிடப்பதால் விரக்தியாக இருக்கிறார்கள் என தெரிகிறது. அவர்களுக்கு விடுதலை அளித்து தீவிற்கு அனுப்பி அங்கேயுள்ள மரங்களை செதுக்கி வீடு அமைத்து வாழச் சொல்லலாமே என்றாராம். அரசே, அங்கே கொடுமையான காட்டு விலங்குகள் இருக்குமே என்றாராம் மந்திரி. அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் கொடுத்து அனுப்பலாம் என்றாராம். அதன்படியே அரசர் கைதிகளை சந்தித்து, உங்கள் அனைவருக்கும் விடுதலை, நீங்கள் வாழ ஒரு தீவில் இடம் தரப்படும். அங்கே உள்ள மரங்களை செதுக்கி வீடு அமைக்கவும் அங்கே உள்ள விலங்குகளை வேட்டையாடவும் உங்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படும். அங்கே உள்ள நிலங்களை பண்படுத்தி விவசாயம் செய்ய விதைகள் வழங்கப்படும். நீங்கள் சாப்பாடு செய்து சாப்பிட பாத்திரங்களும் உங்களுக்கு ஆடைகளும் வழங்கப்படும் என்றாராம். அதற்கு கைதிகள் மிகவும் சந்தோஷப்பட்டு மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க என கோஷம் போட்டார்களாம். மன்னர் கூறியபடியே கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு அந்த தீவிற்கு அனுப்பப்பட்டார்களாம். கைதிகள் அங்கே சென்று கூடாரம் அமைத்து அவர்களின் உணவுக்காக மிருகங்களை வேட்டையாடினார்களாம். மன்னர் ஆட்சிக்கு வந்து 4 மாதங்கள் முடிந்துவிட்டதாம். இப்போது மன்னர் அந்த தீவை பார்வையிடச் சென்றாராம். அங்கே பல விலங்குகள் வேட்டையாடப்பட்டு இருந்ததாம். கைதிகள் விவசாயம் செய்து வாழ ஆரம்பித்திருந்தார்களாம். மன்னர் கைதிகளிடம், உங்களின் மனைவி மக்கள் இங்கே அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று கூற, கைதிகள் சந்தோஷத்தில் மன்னர் வாழ்க என வாழ்த்தினார்களாம். மன்னர் நாட்டிற்கு வந்தவுடன் அந்த கைதிகளின் மனைவி மக்களை தீவிற்கு அனுப்பி வைத்தாராம். மேலும் ஒரு மாதம் கழித்து போர் பயிற்சி செய்ய படை வீரர்களை தீவிற்கு ஆயுதங்களுடன் அனுப்பி வைத்தாராம். படை வீரர்கள் அந்த தீவிற்கு சென்று போர் பயிற்சி செய்யும் போது மேலும் பல விலங்குகள் வேட்டையாடப்பட்டதாம். அடுத்து ஒரு மாதம் கழித்து தீவில் விளைந்த பொருட்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு தேவையான மருந்து, துணி போன்றவற்றை விற்க வியாபாரிகள் ஒரு கப்பலில் அனுப்பி வைக்கப்பட்டார்களாம். கப்பலில் சென்ற வியாபாரிகள் தீவில் இருந்த மக்களுக்கு பொருட்களை விற்றுவிட்டு அங்கே உள்ள பொருட்களை வாங்கினார்களாம். அந்த தீவின் செழுமை வியாபாரிகளை கவர்ந்ததாம். அவர்கள் நாட்டிற்கு வந்தவுடன் மன்னரை சந்தித்து, அரசே, அந்த தீவு மிகவும் அற்புதமாக உள்ளது. இங்கே இருந்து மேலும் மக்கள் சென்று விவசாயம் செய்தால் இன்னும் நிறைய பொருட்களை விளைய வைக்கலாம் என கூற, தீவிற்கு செல்ல விருப்பமுள்ளவர்களை குடும்பத்துடன் இலவசமாக அரசின் கப்பல் கூட்டிச் செல்லும் என அறிவிக்கப்பட்டதாம். வியாபாரிகள் வந்து அந்த தீவின் செழுமையை கூறியதால் நிறைய மக்கள் அந்த தீவிற்கு புறப்பட்டார்களாம். இன்னும் 2 மாதம் கழித்து அரசர் சில கட்டிட தொழிலாளர்களை அந்த தீவிற்கு அனுப்பி அங்கே ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை கட்டச் சொன்னாராம். அதன்படியே அந்த தீவில் அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டதாம். அரசர் இங்கே நாட்டிலும் நல்லாட்சி செய்து வந்தாராம். இந்த நிலையில் அவருடைய ஆட்சி காலமான ஒரு வருடம் நிறைவு பெற்றதாம். இப்போது அமைச்சர் மன்னரிடம், நீங்கள் தீவிற்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது மன்னா என கூற, அரசர் தீவிற்கு மகிழ்ச்சியுடன் புறப்பட்டாராம். அங்கே அவருக்கென அரண்மனை, மக்கள், படைவீரர்கள், தொழில்கள், விவசாயம் என அனைத்தும் இருந்ததாம். அங்கே தீவிற்கு சென்ற மன்னர் அந்த தீவின் மன்னராக பொறுப்பேற்றாராம். தான் ஆட்சிக்கு வந்ததும் அந்த நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்து, அது மட்டுமல்லாமல் தான் ஒரு வருடம் கழித்து செல்ல போகும் தீவையும் திருத்தி வாழும் நாடாக்கி விட்டார் புத்திசாலி மன்னர். நாமளும் நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை சரியா புத்திசாலித்தனமா பயன்படுத்தினா நம்ம வாழ்வில் நிரந்தரமான மகிழ்ச்சியை பெறலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.